அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வர்கோத்தமம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்ம பார்ப்போம். வர்கோத்தமம் என்றால் என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் ராசி கட்டத்திலையும் நவாம்ச கட்டத்திலையும் ஒரே ராசியில் இருந்துச்சு அப்படின்னாக்க அந்த கிரகம் வர்கோத்தமம் அடைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு கிரகம் இங்கே நம்ம சூரியனை போட்டுக்குவோம். சிம்மத்தில் வந்து சூரியன் இருக்கிறாரு, இது ராசி கட்டம். அங்கே நவாம்ச கட்டத்தில் சூரியனும் இங்கேயே சிம்மத்திலே இருக்கிறாரு அப்படின்னா சூரியன் வந்து வர்கோத்தமம் அடைஞ்சிருக்கிறாரு, வர்கோத்தமம் அடைஞ்சிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி அர்த்தம். சரி, வர்கோத்தமம் அடைஞ்சால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தா, சூரியன் வந்து ஆட்சிக்கு நிகரான அமைப்பில் இருக்கிறாரு, ஆட்சிக்கு நிகரான வலிமையில் இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி அர்த்தம். அப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இங்கே சூரியன் வந்து ஆட்சியாக இருக்கிறாரு. ஏற்கனவே சூரியன் வந்து இங்கே ஆட்சியாக இருக்கிறாரு, ப்ளஸ் மூலத்திரிகோணம், அப்புறம் வர்கோத்தமம். அப்போ மூன்று நிலைகளிலும் பார்த்தீங்கன்னாக்கா வலிமையாக இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி அர்த்தம். எப்பயுமே ஒரு ஜாதகத்தில் பலன் சொல்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் வந்து நல்லா வலிமையாக இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி துல்லியமாக நம்ம கணக்கிடணும் அப்படின்னாக்க நம்மளுக்கு ஒவ்வொரு இது கிரகத்தையும் நம்ம ஆராயணும். ஆராய்ஞ்சு எந்த அளவுக்கு வலிமையாக இருக்குது இல்லை வலிமை இழந்திருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். அந்த மாதிரி இருக்கிறப்ப வர்கோத்தமம் அப்படின்ற ஒரு சூட்சமும் இங்கே இருக்குது. அப்போ ஒரு கிரகம் வந்து வர்கோத்தமம் அடைஞ்சால் அந்த கிரகம் பார்த்திங்கன்னா ஆட்சிக்கு நிகரான பலத்தில் இருக்குது அப்படின்ற மாதிரி அர்த்தம். அப்போ இந்த இடத்துல ஆட்சி மூலத்திரிகோணம் ப்ளஸ் வர்கோத்தமம் அந்த மாதிரி இருக்குது. ஏற்கனவே வந்து இப்போ நம்ம ஆட்சிக்கு நிகரான அப்படின்னு சொல்கிறோம். இந்த கிரகம் வந்து பார்த்திங்கனாக்கா ஏற்கனவே வந்து இங்கே ஆட்சி ஆயிருக்கிறாரு, வர்க்கோத்தமமாக இருக்கிறார், மூலத்திரிகோணமாக இருக்கிறார். சரி, ஏற்கனவே இன்னொரு கிரகம் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஆட்சி ஆயிருக்கு, ஒரு கிரகம் வந்து ஆட்சி ஆயிருக்கிறாரு. இப்போ இங்கே வந்து மேஷத்தில் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆட்சி ஆயிருக்கிறாரு. அப்போ ஆட்சி ஆகி இவர் வர்க்கோத்தமம் ஆயிட்டார். இப்படி போட்டால் வர்க்கோத்தமம்.
வர்கோத்தமம் ஆயிட்டாரு அப்படின்னா, அப்போ ஆட்சி பெற்றவர் வர்கோத்தமம் ஆனால் அது உச்ச வலிமைக்கு நிகரானது. அது உச்ச வலிமைக்கு நிகரான அமைப்பில் இருக்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அர்த்தம். அதே மாதிரி ஒரு கிரகம் பார்த்திங்கன்னா உச்சம் அடைஞ்சிருச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இங்கே சுக்கிரன் இங்கே இருக்கிறாருன்னு வைங்க, அவர் உச்சம் ஆயிட்டாரு, வர்கோத்தமம் ஆயிருக்காரு. அப்போ உச்சமாகி ஒரு கிரகம் வர்கோத்தமம் இருக்கு, வர்கோத்தமம் ஆயிருக்காங்க அப்படின்னா அதுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே நெகட்டிவான பலன் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு கிரகம் வந்து ஒளி வந்து ஒரு அளவுக்கு இருக்கலாம், இன்னும் கொஞ்சம் அளவாக இருக்கலாம், இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். அளவுக்கு மிஞ்சி ஒளியாக பயங்கர ஒளியாக இருந்துச்சுன்னா அங்கே பார்த்தீங்கன்னா நம்மளால் இருக்க முடியாது. கண்ணு பார்த்தீங்கன்னா கூசும் பயங்கரமாக. அந்த இடத்துல நம்மளால் இருக்கவே முடியாது. அந்த ஒளியை விட்டு வெளியே வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணும். அப்படி இருக்கிறப்ப உச்சமான கிரகங்கள் வந்து வர்கோத்தமம் அடையும் போது அங்கே ஒளி ஓவராக இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா அங்கே நெகட்டிவான பலன்களாக இருக்கும். எப்பயுமே அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்ற மாதிரி உச்ச கிரகங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வர்கோத்தமம் அடையக்கூடாது. அப்படி அடைஞ்சால் அங்கே நெகட்டிவான பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறிப்பிட்ட, அதாவது வர்க்கோத்தமம்னாவே ஒரு குறிப்பிட்ட இதில் தான் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன ஆகும், குறிப்பிட்ட நட்சத்திர பாதத்தில் தான் வர்க்கோத்தமம் ஆகும். அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரராசியில் சரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா முதலாவது நட்சத்திர பாத ஒரு ராசியில் ஃபஸ்ட்டு நட்சத்திர பாதத்தில் இருக்கிறது இந்த சரராசியில் இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா வர்க்கோத்தமம் அடையும், வர்க்கோத்தமம் அடையும். சர வீடுகளில் முதலாவது நட்சத்திர பாதம் பார்த்தீங்கன்னாக்கா வர்க்கோத்தமம் அடையும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சரராசியில் ஏதாவது ஒன்று எடுத்துக்குவோம் எக்ஸாம்பிளுக்கு. அப்போ மகரம் எடுத்துக்கலாங்களா? ரைட்டு. மகரத்தில் என்னென்ன நட்சத்திரம் இருக்குது? உத்திராடம். உத்திராடம். உத்திராடத்தில் என்னென்ன பாதம் இருக்குது? 2, 3, 4. 4 பாதம் இருக்குங்களா? அடுத்தது திருவோணம்.
1 2 3 4 அவிட்டம். அவிட்டத்தில் இங்கே பாருங்கள் 4 4 3 7, இன்னும் 2. அப்போ 1 2 பாதம் அவிட்டம். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 3, இங்கே 5, 5 4 9. டோட்டலாக ஒரு ராசியில் பார்த்தீங்கன்னா 9 பாதங்கள் இருக்கும். அது ஏற்கனவே உங்களுக்கு நட்சத்திர பாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே கிளாஸ் எடுத்திருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உத்திராடம் 2 3 4 மகர ராசியில் உத்திராடம் 2 3 4 பாதம், திருவோணம் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 பாதம், அடுத்தது அவிட்டத்தில் 1 2 பாதம். அப்போ இங்கே உத்திராடம் இது என்ன ராசி? சரராசி. அப்போ உத்திராடத்தில் முதல் பாதம், ஏன்னா முதல் நட்சத்திரம், முதலாவது நட்சத்திர பாதம். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா உத்திராடம் ரெண்டாவது பாதம், ரெண்டாவது பாதத்தில் உத்திராடம் ரெண்டாவது பாதம், உத்திராடம் ரெண்டாவது பாதத்தில் வர்கோத்தமம் அடையும். ஏன்னா இந்த ராசியில முதல் பாதம், முதல் நட்சத்திர பாதம் பார்த்தீங்கன்னா உத்திராடம் ரெண்டாம் பாதம். ஏன்னா உத்திராடம் வந்து தனுசுல வந்து முதல் பாதம் அங்கே போயிடும். அப்போ பேலன்ஸ் இருக்கிறது 2 3 4. அப்போ 2 3 4 அப்படின்னாக்கா உத்திராடம் ரெண்டாவது பாதத்தில் வர்கோத்தமம் அடையும். இது வந்து சரராசிக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இன்னொன்று போடும், கடகம். கடத்தில் வச்சுக்கலாங்களா? கடகம் சரம் தானே? ஓகே, சரம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கடகத்தில் புனர்பூசம், புனர்பூசம். அப்போ கடகத்தில் புனர்பூசன்றது உங்களுக்கு எத்தனாவது பாதம்? நாலாம் பாதம். இங்கே புனர்பூசம் வந்து 1 2 3. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிதுனத்தில் மிருக சீரிசம், மிருக சீரிடம் 3 4 பாதம் இங்கே வந்துடும். அடுத்தது இங்கே வந்து திருவாதிரை, திருவாதிரையில் 1 2 3 4 இங்கே வந்துடும். அடுத்தது புனர்பூசம், புனர்பூசம், புனர்பூசத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 1 2 3. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா 5 5 4 9. அப்போ 9 பாதங்கள் இங்கே இருக்குது. பேலன்ஸ் இருக்கிற புனர்பூசம் பார்த்தீங்கன்னா நாலாம் பாதம் இங்கே இருக்குது. அப்போ நாலாம் பாதத்தில் புனர்பூசம் 4ஆம் பாதம்ன்றது முதல் நட்சத்திரம் எந்த இதில்? கடகத்தில். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகுங்க? வர்கோத்தமமாகும். புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் முதல் நட்சத்திரமாக இருக்கிறனால, முதல் நட்சத்திர பாதமாக இருக்கிறனால அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வர்கோத்தமம் ஆகும். அப்போ இது சரராசியில். அதே மாதிரி இந்த சர வீடுகளில் இந்த மாதிரி. அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் கூட எடுத்துக்கலாம். சரி வேண்டாம், போதும் விடுங்க, இது ரெண்டே போதும். ஏன்னா எத்தனை போட்டாலும் அதுதான் சரம். எது எது இது சரம், அது அப்புறம் இது இங்கே சரம், இங்கே சரம், இங்கே சரம், இங்கே சரம், இங்கேயும் சரம், இங்கேயும் சரம், எல்லாம் இந்த ஆப்போசிட் அப்படியே இது நேர் நேராக நம்ம கணக்கு வச்சுக்க வேண்டியதுதான். சரி ரைட்டு. இப்போ வந்து ஸ்திர ராசிக்கு, ஸ்திர ராசியில் ஒரு கிரகம் வந்து வர்கோத்தமம் ஆகுது அப்படின்னா அதுக்கு வந்து நட்சத்திர பாதம் எத்தனாவது பாதம் அப்படின்னா 5வது பாதம். ஸ்திரத்துக்கு ஸ்திரத்துக்கு 5வது நட்சத்திர பாதம், பாதம். அப்போ இந்த நட்சத்திர பாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஸ்திர ராசியில் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னாக்கா ஸ்திரம் இதை எடுத்துக்கலாங்களா? எது? விருச்சகம். விருச்சகத்தில் உங்களுக்கு விசாகம், விசாகம் வந்து 4ஆம் பாதம் மட்டும் அங்கே இருக்கும். அடுத்தது அனுஷம். அனுஷம்ல வந்து 1 2 3 4. கேட்டை, கேட்டையில் 1 2 3 4 இதெல்லாம் முழு நட்சத்திரம் இல்லைங்களா? அனுஷமும் கேட்டை இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா முழு நட்சத்திரம். அதனால் வந்து 4 பாதமும் அங்கே வந்துடும். விசாகம் வந்து 4ஆம் பாதம் மட்டும் இங்கே இருக்குது. பேலன்ஸ் இருக்கிற இங்கே வந்துடும் விசாகம். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் பாதம் மட்டும் இருக்குது. அப்போ 4 4 8, 8 4 8 1 9, மொத்தம் 9 பாதங்கள் ஒரு ராசி கிட்டத்தில் இருக்கணும். கரெக்டாக இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஸ்திர ராசி. அப்போ ஸ்திர ராசிக்கு 5வது பாதத்தில் வந்து வர்கோத்தமம் அடையும் அப்படின்னாக்கா உங்களுக்கு இது 5வது பாதம்ன்றது என்னது? ஏற்கனவே விசாகம் 1, அடுத்து விசாகம் 4ஆம் பாதம் வந்து 1, அனுஷம் 1 2 3 4. அப்போ வந்து 5வது நட்சத்திர பாதம் அப்படின்னாக்கா உங்களுக்கு 5வது நட்சத்திர பாதம் எது? இங்கே போட்டுக்கலாம் அனுஷம். அனுஷம் 4ஆம் பாதம், 4வது நட்சத்திர பாதத்தில், நட்சத்திர பாதம், அந்த பாதத்தில் வர்கோத்தமம் அடையும். அதே மாதிரி உபயத்துக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது அதனால தான் இதை நான் அழைக்கல.
மிதுனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மிருகசீரிசம் பார்த்தீங்கன்னாக்கா 3 4 பாதம். ஏன்னா ஏற்கனவே வந்து ரிஷபத்தில் மிருகசீரிசம் 1 2 பாதம் இங்கே வந்துடும். அப்போ பேலன்ஸ் இருக்கிறது மிருகசீரிசத்தில் 3 4 பாதம் வந்து மிதுனத்தில் வருது. திருவாதிரை பார்த்தீங்கன்னாக்கா 1 2 3 4 முழு நட்சத்திரம் அது அங்கே வந்துடுது. புனர்பூசம் பார்த்தீங்கன்னாக்கா 1 2 3, மொத்தம் 3 2 5 5 4 9. அப்போ 9 பாதங்கள் வந்து ஒரு ராசி கட்டத்தில் 9 பாதம் வரணும், அது அங்கே இருக்குது. அப்போ பார்த்தா உங்களுக்கு உபயத்துக்கு அப்படின்னா கடைசி அதாவது ஒன்பதாவது நட்சத்திர பாதம், அதில் பார்த்தீங்கன்னாக்கா வர்கோத்தமமாகும். இது உபயம். சரத்துக்கு முதலாவது வீடு, முதலாவது நட்சத்திர பாதம், முதலாவது நட்சத்திர பாதம். ஸ்திரத்துக்கு ஐந்தாவது நட்சத்திர பாதம், உபயத்துக்கு ஒன்பதாவது நட்சத்திர பாதம், அதாவது கடைசி. அப்போ கடைசி நட்சத்திர பாதம் அப்படின்னாவே உங்களுக்கு இங்கே புனர்பூசம். புனர்பூசம். அப்போ லாஸ்ட் அப்படின்னாக்கா உங்களுக்கு என்னது? மூன்றாவது நட்சத்திர பாதம் அப்படி வச்சுக்க, நட்சத்திர பாதம். அப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா வர்கோத்தமம் வந்து எப்படி நம்ம கணக்கிடுறது? சரவீடுகளில் ஒன்றாவது நட்சத்திர பாதம், அதை நம்ம கணக்கில் வச்சுக்கணும். ஸ்திர ராசியில் பார்த்தீங்கன்னாக்கா ஐந்தாவது நட்சத்திர பாதம், உபயத்தில் ஒன்பதாவது நட்சத்திர பாதம். ஆக மொத்தம் இந்த மாதிரி இதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அப்புறம் சரம் ஸ்திரம் உபயத்தில் வர்கோத்தமம் எந்தெந்த நட்சத்திர பாதத்தில் அடையும் பெறும் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இதில் உச்சமான கிரகங்கள், ஓகேங்களா, உச்சமான கிரகங்கள் வர்க்கோத்தமமானாக்கா அங்கே நெகட்டிவான பலன் பண்ணுறதுக்கு, கலப்பு பலனாக பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்குவோம். இதே கடகத்தை வச்சுக்குவோம். கடகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா குரு வந்து இங்கே உச்சமாயிருக்கார். குரு வந்து உச்சமாயிருக்கிறாரு. இது என்ன ராசி?
சரராசி அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே புனர்பூசம், புனர்பூசம் 4ஆம் பாதம். அப்போ முதல் நட்சத்திர பாதம் இல்லைங்களா? அப்போ இந்த இடத்துல உச்சமாயிடுச்சு. அப்போ உச்சமாகி வர்கோத்தமம் ஆயிருக்கிறாரு அப்படின்னா, உச்சமாகி வர்கோத்தமம் ஆயிருக்கிறாரு அப்படின்னா அந்த இடத்துல ஒரு நெகட்டிவான அமைப்புக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உச்சம் அப்படின்ற இடத்துலேருந்து கொஞ்சம் கீழே இறங்குவாங்க. அப்போ அங்கே உச்சத்துக்கு நிகரான பலன் இருக்காது, அங்கே கலப்பு பலனாக இருக்கும். அங்கே நெகட்டிவான பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இதே வீட்டில், இதே சர வீட்டில் இதில் சொல்லிடுறேன், நீச்சம். ஒரு கிரகம் வந்து நீச்சமாகி வர்கோத்தமம் ஆச்சு அப்படின்னா நவாம்ச கட்டத்தில் ப்ளஸ்ஸு ராசி கட்டத்தில் ரெண்டு இடத்துலையுமே பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் வந்து நீச்சமாயிருக்கிறாரு அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் வந்து இங்கே நீச்சமாக வரலைங்களா சரம். அப்போ செவ்வாய் நீச்சமாயிருக்கிறாரு. என்ன நட்சத்திரத்தில்? புனர்பூசம். புனர்பூசத்தில் 4ஆம் பாதம். அப்போ 4ஆம் பாதத்தில் நீச்சம் ஆயிருக்கிறாரு அப்படின்னா அவர் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன ஆவார்? ஆட்சிக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த லக்னம்னே வைங்க, துலா லக்னம். அப்போ துலா லக்னம் அப்படின்னாவே உங்களுக்கு எத்தனாவது வீடு இது? துலாமுக்கு 8, 9, 10. அப்போ 10 அப்படின்னாவே உங்களுக்கு என்ன வரும்? செவ்வாங்க திக்பலம் ஆயிடுறாரு. நீச்சம் ப்ளஸ் திக்பலம் ப்ளஸ் வர்கோத்தமம், இது மூன்றுமே அடைகிறாரு. அப்போ அவங்க பார்த்தீங்கன்னாக்கா எந்த எந்த அதை எதுக்கு ஈக்குவலாக அங்கே வந்து இது பவராக இருப்பாங்க அப்படின்னு கேட்டால் ஆட்சி மற்றும் மூல திரிகோண அமைப்புக்கு உண்டான அந்த அந்த பலத்தில் அங்கே இருப்பாங்க. நீச்சமான கிரகம் வந்து வர்கோத்தமம் ஆச்சுனாக்க துலா லக்னத்துக்கு எக்ஸாம்பிளுக்கு துலா லக்னத்துக்கு வந்துங்கன்னா 10ல் செவ்வாய் அப்படின்னாவே அங்கே உங்களுக்கு என்ன ஆகுறாரு? திக்பலம் ப்ளஸ் ஃபஸ்ட்டு நீச்சம், அப்புறம் திக்பலம், அப்புறம் வர்கோத்தமம். அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஆட்சி ப்ளஸ் மூல திரிகோணத்துக்கு உண்டான அமைப்பில் அங்கே வந்துடுறாரு. ஆக வர்கோத்தமம் அப்படின்னாவே உங்களுக்கு லக்னம் முதல் 12 வீடுகள்லையும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த 9 கிரகங்கள் ப்ளஸ்ஸு லக்னம் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா வர்கோத்தம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வர்கோத்தமம் அடைய முடியும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்னத்தில் வந்து ஒருத்தர் வந்து வர்க்கோத்தமம் ஆயிடுறாரு. இப்போ லக்ன புள்ளி ஏதோ ஒரு லக்னத்தில் வந்து வர்க்கோத்தமம் ஆயிருக்கிறாங்க அப்படின்னா அவர் வந்து எப்படி இருப்பார்? அவரோட இது கேரக்டர் எப்படி இருக்கும்? பிடிவாதமாக அவர் பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு இதாக இருந்தாலும் எந்த ஒரு காரியத்தையும் சக்ஸஸ் பண்ணிடுவார். பிடிவாதமாக விடாமுயற்சியாக முடிச்சாகணும் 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 அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா அவர் சக்ஸஸ் பண்ணிடுவார். அந்த மாதிரி ஒரு அமைப்பு லக்னம் வர்க்கோத்தமமானாக்கா. அடுத்தது சூரியன் வந்து வர்க்கோத்தமமானாக்கா அதிக மன வலிமையும் இருக்கும், மன உறுதியும் இருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நிறைய சம்பாதிக்கணும், பெரிய அளவில் தலைமை பண்புல தான் பெரிய டாப் லெவலில் போகணும். அதே மாதிரி அரசு சம்பந்தப்பட்ட வேலை, அரசு சம்பந்தப்பட்ட வேலை இல்லைன்னா அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பார்த்தீங்கன்னாக்கா சாதிக்கிறது. இந்த மாதிரி அதோட ஆதரவு அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வேலை கிடைக்கிறது. வேலை மீன்ஸ் கான்ட்ராக்ட் ஒர்க்கு, அந்த மாதிரி மொத்தத்தில் அரசு வேலை, அரசு சம்பந்தப்பட்ட அப்படின்ற மாதிரி வச்சுங்க. அடுத்தது சந்திரன். சந்திரன் வந்து வர்கோத்தமம் ஆனா, இப்போ சூரியன் வர்கோத்தமம் ஆனாக்கா இந்த மாதிரி லக்னம் வர்கோத்தமம் ஆனால் அவர் எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் அவர் சக்ஸஸ் பண்ணிடுவார். அதே மாதிரி சந்திரன் வர்க்கோத்தமமானா அவங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த ட்ராவல் பிரயாணம் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த ட்ராவலில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ட்ராவல் மூலிமா அவங்களுக்கு நிறைய சாதிப்பாங்க, நிறைய அவங்க சம்பாதிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. அதே மாதிரி விவசாயம், கால்நடை, அதே மாதிரி தாய் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஆதரவு, ஆதாயம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு கிடைக்கும். யாருக்கு? சந்திரன் வர்கோத்தமம் ஆனவங்களுக்கு. அடுத்தது செவ்வாய் வர்கோத்தமம் ஆனவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பதவி, அதிகாரம், அதாவது இது டாக்டர், இது மருத்துவம் சம்மந்தப்பட்டது. அதே மாதிரி அந்தஸ்து, கௌரவம், இதை பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் பதவி, உயர் பதவி, அந்த இது யூனிஃபார்ம் சர்வீசஸ். யூனிஃபார்ம் சர்வீசஸ்னால் எவ்வளோ இருக்கு இல்லைங்களா, மிலிட்ரி, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, இதெல்லாம் எல்லாம் உயர் பதவி, அந்த மாதிரி உண்டான அமைப்பு. அவங்க வர்க்கோத்தமமானா யார்? செவ்வாய் வர்க்கோத்தமமானா இந்த மாதிரி. அதே மாதிரி புதன் பார்த்தீங்கன்னா வர்க்கோத்தமமானாக்கா அவர் பார்த்தீங்கன்னா அறிவு சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் சாதிப்பார். படிப்பு சம்மந்தப்பட்டது, ஜோதிடம் சம்மந்தப்பட்டது, நல்ல புத்திசாலியாக இருப்பாங்க, அதி மேதாவியாக இருப்பாங்க, அதி புத்திசாலியாக இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா புதன் வர்க்கோத்தமமானா இந்த மாதிரி அமைப்பில் இருப்பாங்க.
அதே மாதிரி சுக்கிரனாலே உங்களுக்கு தெரியும் ஆடம்பரம். ஆடம்பர விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க பெரிய அளவில் வந்து வாழ்வாங்க. அதே மாதிரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பணம் சம்பாதிக்கணும், நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்க இருப்பாங்க. அதே மாதிரி வந்து சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட வாழ்க்கை வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லலாம். நிறைய, அதாவது ஒவ்வொரு கிரகத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பலன்களை எடுக்கணும்னா நிறைய எடுத்துகிட்டு போகலாம். சும்மா ஒரு 2-3 இது சிம்பிளாக சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி குருனாவே ஃபஸ்ட்டு குழந்தை. குருனாவே பார்த்தீங்கன்னாக்கா குழந்தை மூலியமாக நல்ல நல்ல குழந்தைகள் நம்மளுக்கு இருக்கும். அடுத்தது அவங்க நல்ல விதமாக படிப்பாங்க. அதே மாதிரி சமுதாயத்தில் ஒரு நல்ல பேர், நல்ல அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா குரு வர்க்கோத்தமமான அந்த மாதிரி இருக்கும். அடுத்தது சனி வர்க்கோத்தமமானாக்க பார்த்தீங்கன்னாக்கா வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வேலை வேலை வேலைன்ட்டு அதுலேயே பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. அதன் மூலியமாக அவங்க நிறையா சம்பாதிப்பாங்க, நிறையா பேருக்கு வேலை கொடுப்பாங்க. ஆக மொத்தம் வேலை வேலை வேலைன்ட்டு அந்த இதுலேயே தான் அவங்க இருப்பாங்க. அதுலேயே வந்து பெரிய லெவலில் போவாங்க, தொழில் அதிபர்களாக ஆவாங்க. ஆக மொத்தம் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வேலை சனி வர்க்கோத்தமமான வேலை சம்மந்தப்பட்டதில் சவுண்டாக இருப்பாங்க. அதே சமயத்தில் ஆயுள் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல நல்ல விதமாக இருக்கும். லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நாளைக்கு அப்படின்னாக்கா ஒரு பூரண ஆயுள் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா சனி வர்க்கோத்தமமானாக்கா நல்ல விதமாக அவங்களுக்கு ஆயுள் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அடுத்தது இந்த ராகு வந்து வர்க்கோத்தமமானாக்க அவங்களோட பலன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த கிரகத்தோட இதை அப்படியே பிரதிபலிப்பார். அப்போ அதன் மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்டது, அந்த இது சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்டது, அடுத்தது அந்த எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்டது, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, தொலை தொடர்பு, இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அளவில் வந்து சாதிப்பாங்க. எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இது ரெண்டு கம்பைன்டு அந்த மாதிரி வரப்போ பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக இருப்பாங்க. இதில் வந்து எலக்ட்ரிக்கல் அப்படின்னு மட்டும் வந்துச்சு அப்படின்னாக்கா அது சூரியன்கிட்ட வரும். பட் இங்கே பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் மட்டும் இருக்க முடியாது. எலக்ட்ரிக்கல் இல்லாமல் அங்கே எலக்ட்ரானிக்ஸ் ஒன்றுமே இல்லை. அப்படி இருக்கப்ப எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன் அந்த இதில் பார்த்தீங்கன்னாக்கா ராகு வந்து பெரிய அளவில் வந்து சாதிக்க வைப்பார், ராகு வர்க்கோத்தமம் ஆனாக்கா. அதே மாதிரி கேது பார்த்தீங்கன்னாக்கா மருத்துவத்துறையில் அந்த மாற்று மருத்துவம், மொத்தத்தில் மருத்துவம் சம்மந்தப்பட்டதை பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அளவில் வந்து சாதிக்க வைப்பார். ரிசர்ச் ஃபீல்டெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, ஆராய்ச்சி ஃபீல்டெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க பெரிய அளவில் சாதிப்பாங்க. நல்ல ஞானம் படைத்தவர்கள். அதே மாதிரி அந்த ஆன்மீகம் சிந்தனை இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கேது வர்க்கோத்தமமானாக்கா அந்த அளவில் அதில் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அளவில் ஆவாங்க. அதே மாதிரி மந்திர உபதேசம், இந்த ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி இந்த கேது சம்மந்தப்பட்டதில் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல விதமாக அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டு கிரகத்தோட இது பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு பலனை அப்படியே தூக்கலாக பண்ணுவார், அப்படியே பண்ணுவார். அதனால் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சூழ்நிலையிலும் வர்கோத்தமம் ஒரு கிரகம் வந்து அடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா அவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஆட்சிக்கு நிகரான ஒரு அமைப்பில் இருந்து அவங்க நல்ல விதமாக அவங்களோட பலன் இருக்கும். ஆக பார்த்தீங்கன்னா மறைமுகமாக வர்கோத்தமம் அப்படின்னாவே அது நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து லூஸில் விட்டுருவாங்க. பலன் எடுக்கிறப்ப அதை வந்து பார்க்க மாட்டாங்க. அதனால் வந்து எந்த ஒரு இதாக இருந்தாலும் வர்கோத்தமம் பார்த்தீங்கன்னா மறைமுகமான பலனை வந்து வலிமையாக வந்து கொடுக்கும். அதை வந்து கரெக்டாக நம்ம நுணுக்கமாக பலன் எடுக்கணும். அவர் வந்து வர்கோத்தமம் வந்து உண்மையாக ஆயிருக்கிறாரா இல்லையா அப்படின்றது கரெக்டாக நான் சொன்ன பாருங்க, சரம் ஸ்திரம் உபயம் இதிலெல்லாம் வந்து எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு கரெக்டாக நம்ம வந்து இது கணக்கில் வச்சுக்கிட்டு வர்கோத்தமம் அடைஞ்சிருக்குது அப்படின்னாக்கா அப்போ அதோட இது வந்து எப்படி இருக்கும் என்னன்றதை பார்த்துட்டு அது உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே எல்லாமே தெரியும். அதனால் இன்றைக்கி சிம்பிளாக வர்கோத்தமம் அப்படின்னா ஒரு சிம்பிளாக சொல்லியிருக்கேன். ஆக அடுத்தது வந்து என்னன்றதை அடுத்த வகுப்பில் பார்ப்போம். வர்கோத்தமம் அப்படின்னாவே நம்மளுக்கு டக்குன்னு ஞாபகம் வர்றது ராசி கட்டத்துலேயும் நவாம்சத்துலேயும் ஒரு கிரகம் வந்து ஒரே ராசி இது கட்டத்தில் இருந்துச்சு அப்படின்னாவே உங்களுக்கு வர்கோத்தமம் ஆயிருக்கிறாங்க. அதில் சரம் ஸ்திரம் உபயம், சரத்தில் வந்து 1வது நட்சத்திர பாதம், ஸ்திரத்தில் வந்து 5வது நட்சத்திர பாதம், உபயத்தில் வந்து 9வது நட்சத்திரம், அதாவது கடைசி நட்சத்திர பாதம். இதை மட்டும் நினப்பு வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். அப்புறம் மற்றபடி உங்களுக்கு அந்த நட்சத்திரம் இதெல்லாம் வந்து இந்த ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் இதாக இருக்கும். அப்போ அவங்களும் பார்த்தீங்கன்னா எல்லாம் சூப்பராக எல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆக மொத்தம் வர்க்கோத்தமம்ன்றது ஒரு சிம்பிளான விஷயம்தான். இது வந்து பெரிய இதெல்லாம் கிடையாது, சாதாரண ஒரு விஷயம்தான். இதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பலன் எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதோட முடிச்சுக்கிறேன். நன்றிங்க.